வணக்கம். இலங்கையின் சிங்கள குடியேற்ற கொள்கைகளுக்கு பின்னால் உள்ள இஸ்ரேலிய செல்வாக்கு குறித்து இலங்கையின் பேராசிரியர் புன்சர அமரசிங்க என்பவர் ஆய்வு செய்து இலங்கையில் குடியேறியுடைய கொள்கையின் பின்னால் இஸ்ரேலின் நிழல்கள் என்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டதாகவும் அதில் மகாவலி அபிவிருத்தி திட்டத்தில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார் என சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய விவசாய மற்றும் இராணுவ மாதிரிகள் இலங்கையின் மீள் குடியேற்ற உத்திகளுக்கு, குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இராணுவமயமாக்கப்பட்ட இன பரம்பலை மாற்றும் செயல்பாட்டை உட்பொதித்து இன்று வரை தொடர்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கத்திற்கும் இலங்கையின் வடக்கு கிழக்கின் சிங்கள குடியேற்றத்துக்கும் இடையிலான ஒற்றுமைகளை கோடிட்டு காட்டி தேசத்தை கட்டியெழுப்பும் போர்வையில் அபிவிருத்தி, இடப்பெயர்வு மற்றும் இராணுவ மயமாக்கல் எவ்வாறு ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டன என்பதையும் அந்த ஆய்வை பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். பனம்பழத்திலிருந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வைன் தொடர்பாக கண்டுபிடிப்பாளர் விக்டர் வடமாகாண ஆளுநருக்கு தாராளமாக மூலப்பொருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமை மற்றும் உற்பத்தி செலவு மிக குறைவாக உள்ளமை, உலகச் சந்தையில் இதற்கு கேள்வி அதிகம் என்பதையும் சுட்டிக்காட்டி பல மில்லியன் ரூபாக்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் அதனை உரிய முறையில் பயன்படுத்த தவறியுள்ளமையும் இந்த தொழில் முயற்சியின் விரிவாக்கம் எதிர்கால திட்டங்களின் ஊடாக உருவாக்கப்படவுள்ள தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பான இந்த விடயம் என்பனவும் பற்றி விளக்கியுள்ளார். பனம்பழத்திலிருந்து வைன் புறப்படும் இவ்வாறான முயற்சிகள் காலத்தின் தேவையறிந்த செயல்பாடு எனவும் மாகாண சபையுடான ஒத்துழைப்புகள் இதற்காக வழங்கப்படும் எனவும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட செயலக விளையாட்டு பிரிவின் ஏற்பாட்டில் விளையாட்டுத்துறைசார் உத்தியோகத்தர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர்களுக்கான திறன் விருத்தி பயிற்சி நெறி அக்டோபர் 25 தொடக்கம் 28ஆம் நாள் வரை 4 நாட்கள். முதலாவது நாள் டைக்வாண்டோ விளையாட்டு தொடர்பான பயிற்சியும், இரண்டாவது நாள் தடகள விளையாட்டுக்கான பயிற்சிகளும், மூன்றாம் நாள் கபடி விளையாட்டுக்கான பயிற்சிகளும், நான்காம் நாள் பளு தூக்குதல் விளையாட்டுக்கான பயிற்சிகளும் நடைபெற்றன. இப்பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் அதிகளவான நேரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் இவ்வாறு ஒரு சில விளையாட்டுகள் மாத்திரமின்றி அனைத்து விளையாட்டுகளுக்குமான நீண்ட நாள் பயிற்சிகளை வழங்க வேண்டும் எனவும் ஏற்பாட்டு குழுவிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு, தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம் மற்றும் மக்கள் போராட்ட இயக்கம் ஏற்பாட்டில் நுவரெலியாவில் ஆர்ப்பாட்ட ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. ஆர்ப்பாட்ட பேரணி காமினி தேசிய பாடசாலைக்கு அருகில் ஆரம்பமாகி நுவரெலியா பதுளை வீதி வழியாக நுவரெலியா தர்மபால சந்தியினூடாக நுவரெலியா பிரதான பாதையில் எலிசபெத் வீதி, லோசன் வீதி, புதிய கடை வீதி வழியாக நுவரெலியா விக்டோரியா பூங்காவில் உள்ள மாநகர சபை பொது நூலகத்தில் பொதுக்கூட்டம் இறுதியில் நடைபெற்றது. பேரணியில் கலந்து கொண்ட மக்கள் மலையக தமிழ் மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமையை உறுதி செய், தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு அடிப்படை சம்பளமாக 2000 ரூபாய் வழங்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு மாத சம்பளம் வழங்கு போன்ற கோரிக்கைகள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். வடமாகாணத்தில் கல்வி அபிவிருத்தி தொடர்பான இடர்பாடுகள், தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக துறை சார்ந்த நிபுணர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வது, மாணவர்கள் வரவு பாட ரீதியாக எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நகர்ப்புற பாடசாலைகளுக்கு மாணவர்கள் அதிகம் செல்வதால் கிராமப்புற பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட நிலை, மேலும் வடமாகாண கல்வி தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், மாற்றப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் வடமாகாண ஆளுநருடன் எதிர்வரும் வாரங்களில் சந்திப்பதாகவும் இந்த கலந்துரையாடலில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினர் செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டியும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் ஆதரவாக செயல்படுகின்றோம் என்பதை தெரிவிக்கும் முகமாக இன்று செம்மணி பகுதியில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். உண்மையான நீதி கிடைக்கப்பெற்று மக்களின் கண்ணீருக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி அமைந்துள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தின் வாசலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் பேரணியாக செம்மணி சந்தி வரை சென்றுள்ளது. பின்பு உயிர்நீத்த உறவுகளின் வணக்கத்திற்காக செம்மணியில் அமைந்துள்ள அணையா விளக்கு தூபியடியில் மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து உண்மையை வெளிப்படுத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நவம்பர் 1ஆம் நாள் மதியம் 1 மணியளவில் ஆர்ப்பாட்டமும் அதனைத் தொடர்ந்து 3 மணிக்கு யாழ் நகரில் அமைந்துள்ள தந்தை செல்வா கலையரங்கத்தில் கருத்தரங்கு நிகழ்வும் நடைபெறவுள்ளது. இசாரா செவந்திக்கு சட்ட புத்தகத்தில் துப்பாக்கியை வைத்துக் கொடுத்த பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்ட நிலையில் கெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியான தருண் என்ற பாதாள உலக குற்றவாளியின் தலைமையில் அவர் செயல்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய இந்த பெண் சட்டத்தரணி ஹெகல்பத்ரே பத்மேவுக்கும் அவருடைய நெருங்கிய கூட்டாளிகள் ஒருவரான தருணுக்கும் இடையே சிறிது காலமாக உறவுகளை பேணி வருவதாகவும் அந்த ஆலோசனையின் பேரிலேயே இவ்வாறான விடயத்தில் செய்ததாகவும் சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே பத்மியும் அவரது கும்பலும் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட போது தருண் துபாயில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதும் தருண் துபாயில் இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடி பெரு நஷ்டம் அடைந்தமையால் உயிர் மாய்க்க முயன்று வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞன் ஏற்கனவே விளையாட்டுக்காக பெருமளவு கடன் பெற்ற நிலையில் காணியொன்றை விற்று கடனை பெற்றோர் அடைத்துள்ளனர். தற்போது மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்ற நிலையில் இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் நகர பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரைகளுடன் 25 வயது கொண்ட 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 90 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 7 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் என்றும் போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும் என்றும் இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கா விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயல்பாடு என்ற கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். போராட்டங்களின் போது கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 10 எரிவாயு தோட்டாக்கள் கொண்ட ஒரு பையொன்று கொழும்பு 7 பிளவர் பாதையிலுள்ள கொமன் காஃபி ஹவுஸ் கட்டிடத்தின் கூரையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு பிரதமர் அலுவலகம் அருகே நடைபெற்ற போராட்டத்தின் போது பாதுகாப்பு படையினரால் கொண்டுவரப்பட்ட எரிவாயு தோட்டாக்கள் போராட்டக்காரர்களால் கட்டிடத்திலேயே விடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் எதிர்வரும் நவம்பர் 3ஆம் நாள் முதல் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. அதன்படி கண்டி உதவி உயர்ஸ்தானிகராலயம், யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் இந்த சேவைகள் நேரடியாக கையாளப்படும். நன்றி.